Hello friends, welcome back to Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது மிக மிக முக்கியமான ஒரு யோகமானது உருவாயிருக்கு. இந்த யோகத்தினால குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. அந்த ராசிக்காரங்க யார், அந்த ராசிக்கு அதிர்ஷ்டம்னா என்ன மாதிரியான அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அந்த மூன்று ராசியில் உங்கள் ராசியாக இருந்ததுன்னா கூட இருக்கலாம். அப்படி உங்கள் ராசியாக இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. நவம்பர் பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சக்தி வாய்ந்த கஜகேசரி ராஜ யோகமானது உருவாயிருக்கு. இந்த யோகத்தினால தான் மூன்று ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்க போகுது. அந்த கஜகேசரி யோகம் என்ன மாதிரி யோகம், அது உருவாகிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கிறத இப்போ முதல்ல ஷேர் பண்ணுறேன். முதல்ல கஜகேசரி ராஜயோகனா என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் அந்த மூன்று ராசி யாரு, அந்த ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். பொதுவாக வேத ஜோதிடத்தின்படி கிரகங்களுடைய ராசி மாற்றங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதை நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நம்ம வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். கிரகங்கள்லேயே மிகவும் குறுகிய நாட்களில் ராசியை மாற்றக்கூடியவர் சந்திரன். இந்த சந்திரன் ஒரு ராசியில் வந்து இருந்து மற்றொரு ராசிக்கு ரெண்டரை நாட்கள் வரை இருப்பார். அதுக்கப்புறம் மாற்றிக்கிட்டே வந்து போயிட்டே இருப்பார். இப்படி குறுகிய நாட்களில் ராசியை மாற்றுவதால் மற்ற கிரகங்களோடு இணைந்து அவ்வப்போது சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்குவார். அந்த வகையில் சந்திரன் நவம்பர் பதினாறாம் தேதி ரிஷப ராசிக்குள்ளே நுழைந்துட்டாரு. இந்த ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு பகவான் பயணித்து வராரு. ஸோ ரிஷப ராசியில் கரெக்டாக குரு பகவான் பயணித்து வரும்போது சந்திரன் உள்ள நுழைஞ்சது ஒரு அதிர்ஷ்டமாக கருதப்படுது. இதனால் சந்திரன் ரிஷப ராசிக்கு செல்லும்போது குருவோடு இணைந்து சக்தி வாய்ந்த இந்த கஜகேசரி ராஜயோகமானது உருவாயிருக்கு. இந்த ராஜயோகம்தான் பர்டிகுலராக சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. இப்போது இந்த குரு சந்திர சேர்க்கையால் உருவாகக்கூடிய கஜகேசரி ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் யார் என்பதை விளக்கமாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ தெளிவாக அதை தெரிஞ்சுக்குங்க. என்ன கஜகேசரி யோகங்கிறத சொல்லிட்டேன். இந்த கஜகேசரி யோகம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் பர்டிகுலராக இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தான் பயங்கர அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதனால தான் அந்த மூன்று ராசிக்காரங்க யார் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபம்ல பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ரிஷபராசியில் பிறந்தவங்க வீடியோ இப்போ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி லக்னம் ரிஷபனா இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசியில் முதல் வீட்லேயே கஜகேசரி ராஜயோகம் உருவாயிருக்கு. அதனால் உங்கள் ராசிக்காரங்க ஒவ்வொருவருக்குமே பயங்கரமான மாற்றம் ஏற்படும். பர்டிகுலராக சொல்லணும்னா ஒவ்வொரு துறையில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு நல்ல வெற்றியானது கிடைக்கும். நல்ல வெற்றி பெறுவதோடு மட்டும் இல்லாமல் நிதி ஆதாயங்களை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பெருமளவு பெற போகிறீங்க. ஸோ இதனால் உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா பொருளாதார நிலையில் பயங்கர மாற்றம் ஏற்பட போகுது. அதனால் பொருளாதாரத்தை வந்து உயர்த்துவதற்கு கிடைச்ச வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் கூட மகிழ்ச்சியானது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகரிக்கும். புதிய வாகனம், சொத்து வாங்குறது இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வாங்க எது முயற்சி பண்ணாலும் அந்த கனவு உங்களுக்கு நிறைவேறும். அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணவரவெல்லாம் வந்து உங்களுக்கு உண்டாகும். அந்த பணவரவு உண்டாகிறதுக்கேற்ப செயல்படணும். அப்புறம் தொழில் ரீதியாக பல நன்மைகள் பெறுவீங்க. அப்படி பெறக்கூடிய நன்மைகளை வந்து கரெக்டாக வந்து எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கோங்க. பணியிடத்தில் கூட உங்கள் வேலைகள் வந்து பாராட்டுக்கு வந்து உள்ளாகும். உங்கள் மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்லாம் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஆதரவு கொடுப்பாங்க. இதனால் உங்களுடைய வேலையில் இன்னும் பிரகாசமாக நீங்கள் ஜொலிக்க வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு கூட நிறைய லாபங்கள் கிடைக்கும். ஆரோக்கியம் கூட சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் இந்த கஜகேசரி ராஜயோகம் உங்கள் ராசிக்கு ஒரு முழு அதிர்ஷ்ட பேக்கேஜை கொடுக்க போகுது. அதனால் இந்த பேக்கேஜை அனுபவிக்கிறதுக்கு கரெக்டாக இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கள, இதற்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகமில் பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கடக ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி லக்னம் கடகம் அப்படின்னா இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். உங்கள் ராசிக்கு கஜகேசரி ராஜயோகம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு பதினோராவது வீட்டில் கஜகேசரி ராஜயோகமானது உருவாயிருக்கு. இதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஏராளமான செல்வத்தை பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. குருவுடைய ஆசையால் வாழ்க்கை உங்களுக்கு ஒரு பக்கம் செழிப்பாகும். இன்னொரு பக்கம் சந்திரனால் மகிழ்ச்சியானது இருக்கும், மனத்தெளிவு இருக்கும். இதனால் தொழில் ரீதியாக நீங்கள் வைக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் பல நன்மைகளை பெறும். வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு அதிக லாபங்கள் வந்து கிடைக்கும். வியாபாரத்தில் தொட்டது எல்லாமே தொடங்கும். புதிய தொழிலை தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சி இப்போ செய்தீங்கன்னா சாதகமாக இருக்கும். நிதி ரீதியாக பணவரவு சிறப்பாக இருக்கும். குருவுடைய அருளால் நிறைய பணத்தை உங்களால் சேமிக்க முடியும். முக்கியமாக வாழ்க்கை துணையோடு நல்ல நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும்.
எல்லாத்த விட இதுதான் வந்து ரொம்ப ஸ்பெஷலு. வாழ்க்கை துணையோடு நல்ல நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும் போது தான் அவங்களுக்கும் உங்களுக்கும் பாண்டிங் ஸ்ட்ராங் ஆகும். அந்த மாதிரியான ஒரு அதிசயம் இந்த கஜகேசரி ராஜயோகத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பேக்கேஜ் கஜகேசரி ராஜயோகம் கொடுக்க போகுது. இந்த பேக்கேஜை சொல்லிட்டேன். இதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் கொஞ்ச நாள் செயல்படுங்க. கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றங்கள் உண்டாகும். ஸோ நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்குன்னா விருச்சகம்ல பிறந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி லக்னம் வந்து விருச்சகம் அப்படின்னா இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி லக்னத்துக்கு இது கரெக்டாக இருக்கும், தெரிஞ்சுக்குங்க. விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏழாவது வீட்டில் கஜகேசரி ராஜயோகமானது உருவாகியிருக்கு. இது ரொம்பவே முக்கியமான ராஜயோகம் என்று சொல்லலாம். இந்த யோகத்தினால உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள்லாம் வெற்றிகரமாக முடிவடையும். நீண்ட நாட்களாக அது முடிக்கணும் இது முடிக்கணும்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களா, அந்த வேலைலாம் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொடக்க போகிற நேரத்தில் முடியும். நீங்களே யோசிப்பீங்க, என்னடா அவ்வளோ கஷ்டப்பட்டால் இப்போ டக்குன்னு முடிஞ்சிருச்சேன்னு. அந்த அளவுக்கு வேலை வெற்றிகரமாக முடிவடையும். அப்புறம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து முடிவுக்கு வரும். இதுதான் ஒரு பெரிய ப்ளஸ்ஸான ஒரு விஷயமே. அப்புறம் பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வரும். ஸோ பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வரும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பதவி உயர்வு பெற்றுக்குங்க. அப்புறம் வணிகர்களாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். கிடைச்ச லாபங்கள் கொண்டு திரும்ப வியாபாரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க. அப்படி பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைத்துக்கிட்டே இருக்கும். ஒரு ரூபா போட்டு ரெண்டு ரூபா எடுக்கலாம், ரெண்டு ரூபா போட்டு நாலு ரூபா எடுக்கலாம். இந்த மாதிரி பணம் வர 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 நீங்கள் போட்டு போட்டு லாபம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இந்த கஜகேசரி ராஜயோக சூழ்நிலை. அப்புறம் மாணவர்கள் கூட நீங்கள் அற்புதமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேர்வில் தேர்ச்சி பெற வாய்ப்பு இருக்குது. அற்புதமாக உங்களுடைய ரிசல்ட் வந்து ஹை லெவலில் வர வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த கஜகேசரி ராஜயோகத்தில் இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இனி வரக்கூடிய கொஞ்ச நாள் நடந்துக்குங்க. ஸோ கஜகேசரி ராஜயோகம்னா என்ன, இந்த ராஜயோகம் எந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை இருக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அந்த மூன்று ராசிக்காரங்க உங்கள் ராசிக்காரங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்சிருந்திங்கன்னா கண்டிப்பாக எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களோட ராசி இருந்ததுன்னா இந்த அதிர்ஷ்ட பலனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் உங்களை போல் பார்த்து தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நான் போடுற மற்ற வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.